வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் அடுத்தோர் பொருளை கொள்ளையடிச்சே சொகுசாக வாழ்றதுல என்ன தீங்கு? அடுத்தோர் பொருளுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாக வாழ்றதுனால என்ன நன்மை? இதை கொஞ்சம் விளக்குங்களேன். நல்லா கேட்டா எப்பனே. அடுத்தவர் பணத்தை கொள்ளையடிச்சே சொகுசாக வாழ்கிறவங்க கிட்ட உடல் உழைப்பு கொஞ்சமும் இருக்காது. சோம்பேறியாக காலம்பரை 11 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அதனால உடல் ஆரோக்கியமும் அவங்களுக்கு இருக்காது. அதோட எப்போ மாட்டிப்போமோன்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். அதனால் அவங்க உயிரோடு இருக்கிறதும் உறுதி கிடையாது. ஆனால் நேர்மையான வழியில் உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு உடல் உழைப்பு காரணமாக உடல் நலன் ரொம்ப நல்லா இருக்கும். வசதி முன்ன பின்ன இருந்தால் கூட மனசில் கொஞ்சமும் பயமில்லாமல் நிம்மதியாக வாழ்வாங்க. அதோட இவங்க நேர்மையான வாழ்க்கை காரணமாக இவங்களுக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைக்கும். இதைத்தான் கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேல் உலகுன்னு கள்ளாமை அதிகாரத்தில் 290வது குறளாக எழுதி வச்சேன். என்னமா விளக்கம் கொடுத்துட்டீங்க வள்ளுவரே. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. ஊர் பணத்தில் உல்லாசமாக வாழ்கிற களவாணிங்க கிட்ட உடல் உழைப்பு இல்லாததுனாலையும் உள்ளத்தில் எப்பவும் ஒரு பயம் இருக்கிறதுனாலையும் அவங்க உயிருக்கே கூட உத்தரவாதம் கிடையாது. ஆனால் நேர்மையாக வாழ்கிறவங்க இந்த உலகில் நிம்மதியாக வாழ்கிறதோட அடுத்த உலகிலும் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குன்னு அருமையாக சொல்லி புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.